அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் இதை பத்தி கொஞ்சம் சிந்திக்கலாம். இந்த வரிகள் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமாங்க, Bharathiyar புதுமை பெண்ல சொன்ன வரி தான் இது, ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால். இந்த பாட்டை முழுசா பின்னாடி நம்ம பார்க்கலாம். பெண்கள் எல்லா துறையிலையும் சாதிச்சுட்டு வராங்க, கால் பதிச்சுட்டு வராங்க. பைலட் ஆயிட்டாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, பஸ் பஸ் ஓட்டுறாங்க, ஆம்புலன்ஸ் கூட ரீசண்டாக ஒரு சின்ன வயசு பொண்ணு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க, லைசன்ஸ் அவங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆயிருக்கு. டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், டீச்சர்ஸ், இப்படி பல துறைகளிலும் பெண்களை இப்போ பார்க்க முடியுது. ஐடிலலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கேர்ள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஜென்ட்ஸ் கம்மியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு பார்வை இருக்கு. அப்புறம் என்ன பிரச்சனை, இன்னும் ஏன் இந்த டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா பண்ணணும். bharathi இந்த பாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு இந்த டைம் பீரியட்ல எழுதியிருப்பாருன்னு கருதுறாங்க. Bharathiyar புதுவையில இருந்தப்போ அவரோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருந்த எதுகுரி அப்படிங்கிற பெண் வந்து Bharathiyar ஐ பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதுல குறிப்பிட்டிருக்க செய்தி இது. ஒரு சமயம் ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கும்போது எதுகுரி வந்து தலையை கீழே குனிஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஆப்போசிட்ல கணவர் உட்காந்துருக்காரு, பக்கத்துல Bharathiyar அவரோட ஃபேமிலி இருக்காங்க. கூட இருக்கிற சக பயணிக்கிட்ட பேசணும் அப்படின்னா பேச முடியாது, இப்படியே தலையை கீழே குனிஞ்சிட்டே உட்காந்துருக்காங்க. ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டேஷன்ல நிற்கிது. எதுகுரியோட கணவர் வந்து அதை இறங்கி வாங்கறதுக்காக போனாராம். அந்த டைம்ல தன்னோட தலையை உயர்த்தி, நீங்க எந்த ஊருங்க அப்படின்னு பக்கத்துல இருக்கிற அந்த சக பயணிக்கிட்ட சும்மா சகஜமா விசாரிச்சுட்டு ஹஸ்பண்ட் வரப்போறாருன்னு தெரிஞ்சோடனே தலையை தொங்க போட்டுக்கிட்டாங்களாம். அதுக்கு bharathi கேட்டாராம், உனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா பேச, ஏன் இப்படி தலையை கீழே குனிஞ்சு போட்டுட்டே உட்காந்துருக்க அப்படின்னா, எஜமானர்கள் முன்பு அடிமைகள் பேசுவது முறையாகாது. எஜமான்னு சொல்றது கணவனை. அந்த காலத்துல ஹஸ்பண்ட் முன்னாடி பெருசா பெண்கள் குரலை ஒசத்தியோ ஏன் பேசவே கூட மாட்டாங்க. இந்த சினாரியோவை பார்த்துட்டு bharathi அவர்கள் நமக்கு தந்த பாடல் தான் புதுமை பெண் அப்படின்னு சொல்லப்படுது. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஒங்கி வையம் தழைக்குமாம். பூண நல்லறத்தோடு இங்கு நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணும் நற்குடி பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீரோ.
நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்து பேரருளாம் அறியாமையில் அவலமெய்தி களையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம் உதயகன்னி உரைப்பது கேட்டீரோ. நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அப்படி எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. சரி, இப்ப எல்லாம் சரியா போயிடுச்சுங்களா? ஒரு பாத்திரம் கழுவுற ஆட், ஒரு டாய்லெட் க்ளீன் பண்ணுற ஆட், டயப்பர் சேஞ்ச் பண்ணுற ஆட், இதில் எல்லாத்தையுமே, அப்புறம் சா சமையல் மசாலா, இதுக்கு எல்லாமே வந்து பெண்கள் தான் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏங்க இந்த வீட்டு வேலையெல்லாம் பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா? ஆண்கள் செய்ய மாட்டாங்களா? உங்கள் விளம்பரங்கள் குழந்தைகளை அடுத்த தலைமுறைக்கு அடையாளப்படுத்துகிறது. இது இவர்களுடைய வேலை, அது அவர்களுடைய வேலை அப்படிங்கிறது. நிறைய பேர் படிக்கிறாங்கங்கிறத ஒத்துக்கலாம். பொண்ணுங்க இப்போ நிறைய படிக்கிறாங்க பசங்களை காட்டிலும். ஆனால் அது வில்லேஜ்லேயும் அப்ளிகபிளான்னு பார்த்தா இல்லை. வில்லேஜில் இன்னமும் சிறு வயது பிள்ளைகள், அதாவது பதினஞ்சுலேருந்து பதினெட்டுக்கு வயசுக்கு உள்ளே இருக்கிற பிள்ளைகள் திருமணம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அவங்களோட படிப்பு பாதிக்கப்படுது. பெண் பிள்ளைகள் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக திருமணம் செஞ்சு செய்ய வைக்கப்படுறாங்கன்னா, ஜாதி மாற்றி திருமணம் பண்ணிட்டாங்கன்னா இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பெண்களோட படிப்பு பாதியிலேயே பாதிக்கப்படுது. ஐடி வீக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரெக்ரூட் பண்ணும்போது ஐம்பது பொண்ணுங்க ஐம்பது பசங்கன்னு ரெக்ரூட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. போக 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 ஒரு ஒரு சர்டைன் பீரியட்க்கு அப்புறம் ஒரு ஹையர் அஃபிஷியலாக ஆண்கள் மட்டுமே சைன் பண்ண முடியுது, பெண்களால் அது முடியலை. இதை நாம் அன் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு இவர்களுக்கு நிறைய சமூக சிக்கல்கள் இருக்குது. பெண்களுக்கு அவர்கள் சார்ந்த துறையில் வந்து அச்சீவ் பண்ணணும்னா இவங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது. ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணிட்டு கெரியரில் அச்சீவ் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரே டைமில் ரெண்டு கோல் அடிக்கிற மாதிரி. அதை தாண்டியும் சில பெண்கள் சாதிக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. கவுன்சிலர்லாம் ஆயிட்டாங்க, எம்பி எம்எல்ஏவாக இருக்காங்க, great, super, happy, very happy. ஆனால் வருத்தத்திற்குரிய விஷயம் என்னென்னா, சில சில ஏரியாக்களில் கவுன்சிலராக இருக்கிற பெண்களோட கணவர்கள் தான் அந்த ஏரியாக்கான டெசிஷன்ஸ் மேக்கர்ஸாக இருக்காங்கங்கிறது நிதர்சனமான உண்மை.
சரி, விமர்சனங்கள் வைக்கப்படுது வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணை திட்டணும், ஒரு பையனை திட்டணும் அப்படின்னா, ஒரு பொண்ணை திட்டணும்னா அவரோட அவளோட கற்பை பற்றி தான் திட்டணும். ஒரு பையனை திட்டணும்னா ஜஸ்ட் ஜென்ரலாக என்ன வேணால் சொல்லிக்கலாம், நீ முட்டாள், நீ அறிவில்லாதவன், அது இதுன்னு சொல்லிக்கலாம். ஆனால் பொண்ணை திட்டணும்னா அவளோட ஒழுக்கத்தை பற்றி திட்ட திட்டுவாங்க. ஆணுக்கு பெண் நிகரா? நிகராக போவது எப்போது? அந்த நாளை நோக்கி நம்பிக்கையோடு பயணிப்போம். நம் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், ஆணும் பெண்ணும் சமம். டீ கிளாஸை குடிச்சிட்டு இங்கேயே வைக்காத, அக்கா எடுத்துகிட்டு போக மாட்டா, தங்கச்சி எடுத்துகிட்டு போக மாட்டா, நீ கொண்டு போய் வை, உன்னோட பிளேட்டை நீயே வாஷ் பண்ணி வை அப்படின்னு ஈக்குவலாக ரெண்டு ஜெண்டருக்கும் ஒரே மாதிரி டீச் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஒருவேளை அடுத்த தலைமுறையாவது ஆணுக்கு பெண் நிகராயிடுச்சுன்னா பாரதியோட கனவு பழிச்சிரும். நன்றிங்க. Thank you.